I would now like to invite Member of Parliament Ramalingam Chandrasekhar.
මීළඟට අමාත්‍ය ධුරයේ දිවුරුම් දීම සිදු කරනුයේ ගරු රාමලිංගම් චන්ද්‍රසේකර් මැතිතුමායි.
இராமலிங்கம் சந்திரசேகர் ஆகிய நான் கடற்தொழில் மற்றும் நீரிய வளங்கள் அமைச்சர் என்ற பதவிக்கான கடமைகளையும் பணிகளையும் இலங்கை சனநாயக சோசலிச குடியரசின் அரசியல் அமைப்புக்கும் சட்டத்திற்கும் இணங்க பற்றுறுதியோடு புரிவேன் என்றும், இலங்கை குடியரசுக்கு விசுவாசமுள்ளவனாக இருப்பேன் என்றும், எனது திறமைக்கு இயன்றவரை இலங்கை சனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்பை உறுதியாக போற்றி காப்பேன் என்றும் பயபக்தியுடன் வெளிப்படுத்தி உறுதி செய்கின்றேன். வணக்கம்.
கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள்.
Honorable Ramalingam Chandrasekhar was sworn in as the Minister of Fisheries, Aquatic and Ocean Resources. And now I would like to invite Member of Parliament, Honorable Professor Upali Pannilage.
ගරු රාමලිංගම් චන්ද්‍රසේකර් මැතිතුමා දිවුරුම් දෙනු ලැබුවේ වත්මන් රජයේ ධීවර, ජලජ සහ සාගර සම්පත් අමාත්‍යවරයා ලෙසයි.
ஒவ்வொரு வருடமும் தேசிய மற்றும் சர்வதேச ரீதியில் பல்வேறுபட்ட விருதுகளை வென்று வெற்றி நடை போடுகின்ற தரமான உயர்கல்வி நிறுவனம் அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். உங்களுக்கு தேவையான diploma, HND, degree, masters, PhD போன்ற பாடநெறிகளை சர்வதேச அங்கீகாரத்துடன் வழங்கி வருகின்றது அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். தொடர்புகளுக்கு 0765 204 604. இணையதள முகவரி www.amazoncollege.lk.